வணக்கம். கிரிவல பாதையில நித்யானந்தம் ஆசிரமம் பக்கத்துல மௌன சுவாமிகள் சொல்லக்கூடிய mouna siddhar இருக்காரு. இவருக்கு ஏன் mouna siddhar பேர் வந்துச்சு அப்படின்னா, இவர் மௌனமாக தான் இருப்பார், இவர் யார்ட்டுமே பேச மாட்டார். இவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, விபூதி சித்தர்னு சொல்றாங்க. இவர் உடம்பு முழுக்க விபூதியை பூசிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. வாங்க நாம் இப்ப மௌன சுவாமியை பார்க்கலாம்.
திருவண்ணாமலையில கிரிவல பாதையில நித்யானந்த ஆசிரமத்திற்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு இந்த காட்டு சிவா mouna siddhar ashram. இந்த mouna siddhar ஒவ்வொரு நாளும் காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையுமே கிலோ கணக்குல பூவை வச்சு பூஜை பண்ணுவாரு. அவருடைய பூஜை முறை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் அந்த பூஜை முறையை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆவலா இருந்தோம். நம்ம ஒளிப்பதிவாளர் அபினேஷ் கேமராவை ஆன் பண்ணி அங்க நடந்துட்டு இருந்த காட்சியை பதிவு பண்ண ஆரம்பிச்சார். mouna siddhar எங்க போயிருக்காரு அப்படின்னு அங்க இருக்கிறவங்க கிட்ட நான் கேட்டிருந்தேன். காட்டு சிவா குளத்துக்கு போயிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அவருக்காக காத்துட்டு இருந்தோம். திடீர்னு தூரமா யாரோ ஒருத்தர் வர மாதிரி தெரிஞ்சது. உடம்பு முழுக்க விபூதி பூசப்பட்டிருந்துச்சு. பெரிய தாடி, அவருடைய தலைமுடி அவரோட முட்டிக்கு கீழேயே இருந்துச்சு. பக்கத்துல பார்க்கும்போது கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. எல்லாரும் கையெடுத்து வணங்குனாங்க. நானும் வணங்கினேன். மௌன சித்தருடைய பூஜை அறையே அவருக்கு எதிரில் சுவர்ல இருக்கும் அந்த இடம்தான். இங்க இருக்கும் அண்ணாமலையார் படத்திற்கு விதவிதமா பூக்கள்னால அலங்காரம் செய்ய ஆரம்பிச்சாரு. நானும் அவருடைய பூஜை முறைய ஆழமா கவனிச்சுட்டு இருந்தேன். அவர் கீழே ஒரு நாய் ஒண்ணு ரொம்ப நேரமா படுத்துட்டு இருந்துச்சு. பூஜை ஆரம்பிக்கும் போது அந்த நாய் திடீர்னு எழுந்து நின்று அங்கிருந்த ஒவ்வொருவரையும் பக்கத்துல வந்து மோப்பம் முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிருச்சு.
முன்னாடி வந்தோம், தீபாராதனை காமிச்சாரு. விபூதி சித்தர் கையை தூக்கி அந்த தீபாராதனையை தூரமாவே தொட்டு தரிசனம் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா எல்லாரும் தீபாராதனையை தொட்டு தரிசனம் பண்ணாங்க. நானும் தொட்டு தரிசனம் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் தனித்தனியா ஆசீர்வாதம் பண்ண தயாரானாரு விபூதி சித்தர். பூஜை முடிஞ்ச அப்புறமா முதல்ல அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற பாக்கியம் அன்னைக்கு எனக்கு கிடைச்சது. சாஷ்டாங்கமா அவர் காலில் விழுந்தேன். சைட்ல திரும்பி பார்த்து கை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணாரு. அந்த நிமிஷம் மனசுல ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர் தியானத்திற்கு போயிட்டார். மௌன சித்தரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அவரை பார்க்க வரவங்க அவர் இடத்துல உட்கார்ந்து இருக்கும் போதே இவங்க எங்க இருந்து வந்திருக்காங்க, என்ன நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருமா. யாராச்சும் தவறான எண்ணத்தோடு அல்லது தவறான ஆளு இந்த இடத்துல வந்திருந்தா கையை காமிச்சு வெளியே போயிடுங்க அப்படின்னு சைகையிலேயே காமிப்பாராம். இவரை நம்பி வந்தவங்களுக்கு அவங்க நினைச்சது நடந்திருக்கு அப்படின்னு அங்க வந்த நிறைய பேர் நம்ம கிட்ட பதிவு பண்ணியிருந்தாங்க.